உங்களுக்கு வந்து சம்பந்தம் இல்லாம ஒரு வெளியாளுக்கு வந்த மாதிரி உங்களுக்கு ஃபீலிங் இருக்கா?
சார் கண்டிப்பா இருக்குங்க சார்.
வெளியாட்கள் வந்தாங்க.
ஏன்னா நம்ம நார்மல் ஆளுங்க, இப்ப நம்ம இவ்வளவு பேர் இருக்கோம்னா நம்ம
எவ்வளவு எவ்வளவு இருக்கும்?
இல்ல, இன்னொருத்தர் இருந்தீங்களே
எல்லாம் நார்மலா தான் இருக்கோம்.
ஆமா ஆமா.
மேடம்.
ஆனா அவங்க நார்மலா இல்ல அப்படிங்கறது நல்லாவே தெரியும்.
இல்ல வாங்க
Taste Daily. Taste the Daily.
அவங்க எல்லாருமே சேமா தானே தள்ளுறாங்க. இப்படி சேமா யாருமே கை என்னோட கையினா அந்த கட் அவுட்ல மாட்டிருச்சு. பையன் தான் இழுத்தான், இல்லைன்னா அந்த கை இன்னைக்கு ஒடிஞ்சிரும்.
அக்கா, அக்கா ஒரே நிமிஷம் அக்கா, மொழிபெயர்த்துறோம். So all the speakers did not work because of this generator issue. Only the speaker attached to Mister Vijay's vehicle was functioning. அம்மா கேக்குறது, விஜய் அவங்க வந்ததுக்கு அப்புறம் எவ்வளவு நேரம் இந்த பிரச்சனை நடந்தது?
ம் ம்
அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், நாற்பது நிமிஷம், எவ்வளவு நேரம் இந்த கமோஷன்ல மக்கள் எங்க எங்க ஓடி?
அவங்க பேசுனது ஒரு நாலு நிமிஷம் தான். அதுக்குள்ளவே தான் இங்க எல்லாம் மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க. ஏன் மயக்கம் போட்டு விழுந்தாங்கன்னு தெரியல. ஏன்னா நெருக்கல், எதனால நெருக்கல் ஆனிச்சுன்னு தெரியல. ஆனா லாஸ்ட் என்ட்ரியில வந்து ஒரு ஆம்புலன்ஸ் சம்மந்தமே இல்லாம நின்றுச்சு. அது ஆம்புலன்ஸ் நின்னு அடுத்த நிமிஷமே தள்ளுமுள்ளாயிருச்சு. ஏன்னா இங்க ஆம்புலன்ஸ் எங்களுக்கு நிக்கும் போது அப்ப நாங்களா க்ரோடா இதுன்னா கொஞ்சம் ஒதுங்கி எங்களை விடுறாங்கல்ல, விடும்போது எல்லாம் தள்ளுமுள்ள எல்லாம் சேர்ந்து தள்ள ஆரம்பிச்சிட்டாங்க.
அக்கா நான் சொல்லிடுறேன், நீங்க சொன்னது இங்கிலீஷ்ல சொல்லிடுறேன்.
அதுல
Mister Vijay came, he started speaking within for about three, four minutes. People started getting uh, fainting. They started fainting nearby. Commotion, first commotion started. Then one ambulance came. That also created commotion. Then we all started running. அக்கா, அவங்க கேக்குறது இது எவ்வளவு நேரம் நடந்துச்சு? நீங்க டிச்சில் விழுந்து அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், எவ்வளவு நேரம்?
ஒன் ஹவர் இருக்கும்.
ஒன் ஹவர் போச்சு அது.
எல்லாம் ஆஹ் எல்லாருமே மயக்கம் போட்டு விழுந்து ஆம்புலன்ஸ் போறதுமே ஒன் ஹவர். இதுல கிளியர் ஆகுறதுக்கு ஒன் ஹவர் ஆச்சு.
Whole thing to get cleared after the commotion started took one hour.
அவங்க நாலு நிமிஷத்துல இங்க வந்து கலவரம் ஆகுது அப்படின்னு தெரிஞ்சோடனே மயக்கம் போட்டாங்க. அவங்களுக்கு தண்ணி கொடுங்கன்னு பாட்டில ஒரு பத்து பாட்டில் தூக்கி வீசினாங்க. அது அவங்க தண்ணி எடுக்கிறதுக்குள்ளவே அடுத்த நிமிஷம் அவர் கிளம்பிட்டாரு. அது வெறுமே இல்ல, அவங்க ஒரு ரெண்டு செகண்ட் கூட ஆகல, கரண்ட் கட் ஆனோடனே அவங்க மூவ் ஆயிட்டாங்க.
இது இதுல வந்து உங்களுக்கு வந்து சம்பந்தம் இல்லாம ஒரு வெளியாளுக்கு வந்த மாதிரி உங்களுக்கு ஃபீலிங் இருக்கா?
சார் கண்டிப்பா இருக்குங்க சார். ஏன்னா
வெளியாட்கள் வந்தாங்க.
எவ்வளவு எவ்வளவு இருக்கும்?
நம்ம நார்மல் ஆளுங்க, இப்ப நம்ம இவ்வளவு பேர் இருக்கோம்னா நம்ம எல்லாம் நார்மலா தான் இருக்கோம்.
இல்ல, இன்னொருத்தர் இருந்தீங்களே மேடம்.
ஆமா ஆமா.
ஆனா அவங்க நார்மலா இல்ல அப்படிங்கறது நல்லாவே தெரியும்.
இல்ல வாங்க, நல்லா இருக்கணா நீங்க?
ஏன்னா தாடி வச்சு ஃபேஸ் ஒரு மாதிரி வச்சு அப்படியே ஒரு நார்மலா இருக்கணும்ல.
இல்ல
அவங்களாம் நார்மலா இல்ல, அப்படியே
Madam, madam sir,
இல்ல
கட்சியில
this is
உடனே உடனே உடனே.
உள்ளவங்களா தாடி தப்படலாம் எப்படி இருக்கும்
important, this is important. She is saying she felt lot of people who don't belong here.
Madam? என்னன்னா எனக்கு வந்து எனக்கு ஒரு டவுட் என்னன்னா தமிழ் தான் தெரியும் சரிங்களா?
She saw lot of people were in the crowd. They had a different face. They had a different uh, face cut.
காப்பாத்துறவங்க என்ன பண்ணணும்னா நம்ம எல்லாருமே மக்களை வந்து காப்பாத்தணும். இப்ப போலீஸ்காரெல்லாம் இருக்காங்கன்னா ஆஹ் வந்து அவங்க நம்மள வந்து காப்பாத்தணும் அப்படிங்கிற சொல்ற மாதிரி ஏன் வந்து நாங்கெல்லாம் இவ்வளவு பேர் ஒரு ஆயிரம் பேர் இருக்கும்போது எங்களை ஏன் வந்து டிச்சில தள்ளுறாங்க? அதுதான் எங்களோட கேள்வி. இப்ப நார்மலா தள்ளுனா எல்லாரும் நம்ம போய் பின்னாடி விழுவோம் மேடம். அவங்க எல்லாருமே சேமா தானே தள்ளுறாங்க. இப்படி சேமா யாருமே கை என்னோட கையினா அந்த கட் அவுட்ல மாட்டிருச்சு. பையன் தான் இழுத்தான், இல்லைன்னா அந்த கை இன்னைக்கு ஒடிஞ்சிரும்.
அக்கா, அக்கா ஒரே நிமிஷம் அக்கா, மொழிபெயர்த்துறோம். She says she had a fear that people don't belong to this crowd, they were there. And second, she is suspecting why people pushed us to the ditch, why not to the other side.
Madam நார்மல்லாம் தள்ள Heavy and எல்லாமே சேம் கையிட்டு ஆ அந்த மாதிரி
Madam, one more eyewitness, sir, one more eyewitness.
Come, come.
அக்கா, அக்கா, ஆ, சொல்லுங்க.
What happened?
உள்ள வந்துருங்க. அக்கா, அக்கா பக்கத்துல வந்துருங்க.
அதாவது அதாவது விஜய் சார் வண்டி வந்தது ஏழு பத்துக்கு இந்த ஸ்பாட்டுக்கு.
ஆ. Vijay sir's vehicle came at exactly seven ten p m.
நல்லா கரெக்டா புரிஞ்சுங்க. அவர் ஓகே, அவர் எல்லாத்தையும் கும்பிட்டு மைக்கு ரெண்டு மைக்கு வாங்கினது ஏழு பதிமூணுக்கு
seven thirteen he took the mic, seven one three.
இது கரெக்டா நடந்தது. அவர் பேசுனது நாலே நிமிஷம். அவர் பேச ஆரம்பிச்ச ரெண்டு நிமிஷத்துலயே ஜென்ரேட்டர் ஒயர் பிச்சுனுச்சு.
He's
இந்த இடம் இந்த டவர் கூட ஏறும் போது இதை பிச்சுட்டு போகும்போது அந்த ஒயர் பிச்சுட்டாங்க. கரண்ட் கட்டு கிடையாது. கரண்ட் கட்டாகி செகண்ட் வந்துருச்சு. இபி கரண்ட் கட்டு ஆகி
He spoke for how long?
four minutes he spoke. In the in the second minute, the generator power got cut because somebody in the commotion pulled that wire out. He's saying the power went out and power came immediately.
Generator அதை அந்த ஒயரை பிடிங்கிட்டாங்க.
Came again.
அவங்க வந்து அது கயிறு மாதிரி தெரிஞ்சுக்க மொத்தமா இருக்கும், ரோப் மாதிரி இருக்கும். சட சடன்னு ஏறவும் அந்த பந்தல் மேல வரும். அந்த ஒத்த பக்கம் இந்த சைடு ஸ்பீக்கர் ஆகல. அவர் இருந்த காடியில தான் ஸ்பீக்கர் ஒர்க் ஆச்சு. அவர் பேசுனது.
So all the speakers did not work because of the generator issue. Only the speaker attached to Mister Vijay's vehicle was functioning.
ஆமா, காடி அந்த காடியில ஒர்க் ஓகேவா. ரெண்டாவது அவர் அல்லு அர்ஜுனா மேல வரத்தே இருக்காருல, அவரு போய் தான் மேல சொல்றாரு இத்தனை மயக்கம் உண்டாங்க சொன்னோன்னு
Ask one pertinent question. Do, do they think that it was pre-planned?
அம்மா, எம்பி அம்மா கேக்குற கேள்வி, இது யாரோ சதி செஞ்சிருப்பாங்களா அப்படின்னு கேக்குறாங்க.
சொல்லலாம்.
உங்களுக்கு அந்த மாதிரி இருக்கா?
அதெல்லாம் அதெல்லாம் கிடையாது. சதியும் கிடையாது, எதுவும் கிடையாது, எந்த சதியும் கிடையாது, எந்த இதுவும் கிடையாது.
He's saying no, no pre-planned thing. He is disagreeing.
அவங்க வந்து அவர் அல்லு அர்ஜுன் அவர் வந்து வளர்த்தியா இருக்கார்ல அவரு சாரு, அவரு தான் மேல போய் இந்த மாதிரி மயக்கம் போட்டான்னு சொல்லுவோம். தண்ணி பாட்டில் இருந்து அவங்க விஜய் சாருமே water Water Vijay சாருமே அவங்க வந்து தண்ணி வாட்டர் கொடுத்தாங்க அந்த இடம்.
Ask him, was it the failure of administration?
So he's saying one of Vijay's uh, party guy by name Aadhav Arjun, he went up to Mister Vijay and told people are fainting. Immediately they started throwing water bottle from the from the jeep, uh, from the vehicle they started throwing water bottle.
From the camp vehicle? That was after four minutes of his.
அண்ணா, இது வந்து விஜய் அவங்க பேசி நாலு நிமிஷம் கழிச்சு தான் தண்ணி பாட்டில் போட்டாங்களா?
ஆமா, நாலு மாசம் நாலு நிமிஷம் கழிச்சு தான் அவன் பேசுறது.
After four minutes they threw the water bottle.
மொத்தமே ஏழு நிமிஷம் தான்.
இப்ப அம்மா கேக்குறது, எம்பி அம்மா, நம்ம லோக்கல் லோக்கல் நிர்வாகம் இருக்குல்ல, அவங்க இதுல செயல் இழந்துட்டாங்களா?
ஆமா, அது வந்து மாவட்ட நிர்வாகம் சரியில்லை. இப்ப நான் வந்து இருக்கேன்னா மாவட்ட செயலர் விஜய் மாவட்ட செயலர் சரிபடலை.
He is saying the local administration failed. அண்ணா, நீங்க சொல்றது விஜய் கட்சி.
ஆமா, ரெண்டாவது ஒரு காடியின் அகலம் வந்து பன்னெண்டு அடி, பன்னெண்டு அடி காடி அகலம் பன்னெண்டு அடி, அது நீளம் இருபது அடிக்கு வரும். அப்படி வந்து அந்த ரோடே பத்தொன்பது அடி தான் வருது சென்டர் கல். அந்த இருபது அடி கும்பல் இருக்கும் போது அந்த பன்னெண்டு அடி ஆடி காடி வரும்போது அந்த எட்டு அடி எட்டு அடி உள்ளது
The road is nineteen feet. The vehicle itself took twelve feet.
And the vehicle was,
So only people had seven feet to stand.
where will people go?
No, what is the total length of this entire area?
அ- அண்ணா, அங்கிருந்து இது வரைக்கும் ஒரு பத்தொன்பது அடி, எவ்வளவு அடிங்கண்ணா அண்ணா?
மொத்தம் இருபது அடியில் அந்த சென்டர்
Madam, madam, it is from there to here is twenty feet. You give minus one feet to the central median, it is about eighteen nineteen feet. So M P sir ஒரு கேள்வி என்ன கேக்குறாங்கன்னா, இது நடந்ததுக்கு அப்புறம் விஜய் பேசினாரா, நிறுத்திட்டு கிளம்பிட்டாரா?
And twelve feet was the vehicle.
நேத்திரி ஃபேமிலியா.
After the commotion started, he ended his speech, he left.
அப்ப அவர் வந்துட்டு ஆம்புலன்ஸ் வர சொல்லிட்டு யாரும் மைக் வந்துட்டு ஆம்புலன்ஸ்
விஜய் எவ்வளவு நேரம் இங்க இருந்தாங்கண்ணா?
அதாவது மீறி போனா அதாவது அவர் வந்து மைக்கு பிடிச்சதுல இருந்து ஒரு பத்து நிமிஷம், டென் நிமிஷம் Ten நிமிஷம் டென் நிமிஷம்.
No, one question, whether he resumed the speech after four minutes. Did he resume the speech?
Madam, madam, he is saying no, he didn't resume speech. Mister Vijay was all together all together present for ten minutes.
அவர் ஏழு பத்துக்கு இன்றைய அவரார் இந்த இடத்துல.
பத்து நிமிஷம் தான் இருந்தாரா விஜய் அவங்க?
ஆமா, பத்து நிமிஷம். அதான் இது சொன்னேன், வந்தது ஏழு பத்துக்கு.
Four minutes he spoke and rest.
அவர் மேலே க- கும்பிட்டு அந்த மைக் நான் ஏன்னா தெரியல, டைம் பார்த்து எத்தனை நிமிஷம் பேசுறாரு.
He is saying I checked all the time in my cell phone.
செல்போன்ல time பார்த்து.
Thank you Anna.
Thank you so much.
அக்கா, குழந்தைங்களை பத்திரமா பாத்துக்கங்க.
Thank you. Thank you.
Taste Daily. Taste the Daily.